السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس. وقال نبينا صلى الله عليه وسلم: خير الأمور أوساطها، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்த உலகம் என்பது பொய்யானது. இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் அழிந்து போய்விடும். உலகத்திற்கு பின்னால் மறுமை நாள் இருக்கிறது, அது மாத்திரம்தான் உண்மை. நீங்கள் உங்களை துறவரத்திலே ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உலகத்தினுடைய எந்த சுகங்களையும் அனுபவிக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய சில மதங்கள் உலகத்தினுடைய எல்லா இன்பங்களையும் துறந்து துறவரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய சில மதங்கள். உலகம் என்பதுதான் மெய், மறுமை என்ற ஒன்றே கிடையாது. உலகத்திலேயே இருக்கும் காலத்தில் என்னென்ன அனுபவிக்க முடியுமோ அனுபவித்துக் கொள்ளுங்கள், இதுதான் உங்கள் வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய சில தத்துவங்கள்.
உலகத்தை மெய் என்று சொல்லக்கூடிய மதங்கள், உலகத்தை பொய் என்று சொல்லக்கூடிய தத்துவங்கள், இப்படியாக நிறைய கோணங்களுக்கு மத்தியில் இஸ்லாமிய ஷரீஅத் அழகான பண்பாட்டை சொல்லிக் கொடுக்கிறது. இந்த உலகத்தினுடைய இன்பமும் உண்டு, மறுமையினுடைய இன்பமும் உண்டு. உலகத்தினுடைய இன்பத்தில் எதெல்லாம் ஹலாலோ, எதுவெல்லாம் அனுமதிக்கப்பட்டதோ அனுபவித்துக் கொள்ளுங்கள். ஆனால் மறுமையில் உள்ள இன்பங்கள் தான் நிலையானது, உயர்தரமானது என்ற கோட்பாட்டை சொல்லித்தரக்கூடிய ஒரு நடுத்தரமான ஒரு நடுநிலை தன்மையை சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். பொதுவாகவே இஸ்லாமிய ஷரீஅத்து எல்லா நிலைகளிலும் எல்லா காரியங்களிலும் நடுநிலையை சொல்லித் தருகிறது. இறைவன் திருமறையில் இப்படி சொல்லுவான், வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வஸத்தா, நான் இதனால் தான் உங்களை நடுநிலையான சமூகமாக ஆக்கி வைத்துள்ளேன் என்பதாக இறைவன் திருமறையில் இயம்புகிறான். உலகத்தினுடைய எல்லா காரியங்களிலும் நீங்கள் நடுநிலையை பேணி வாருங்கள். ஆக ஹை குவாலிட்டிலையும் போயிடாதீங்க, ஆக லோலையும் போயிடாதீங்க. உங்களுடைய எல்லா காரியங்களிலும் நீங்கள் நடுநிலையை வகுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அழகாக சொல்லித் தருகிறது. நீங்கள் திருமறையை புரட்டி பாருங்கள். இறைவன் இப்படி சொல்லித் தருகிறான், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வ ஃபில் ஆখিরাத்தி ஹசனா. உலகம் வேணான்னு சொல்லல, உலகத்துல எந்த இன்பமும் வேணான்னு சொல்லல. இறைவன் இப்படி கேட்க சொல்லி இருக்கிறான், உலகத்திலையும் நல்லதை கொடு, மறுமையிலையும் நல்லதை கொடு. ஒரு சஹாபி என்ன செஞ்சாரா, அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாரா, யா அல்லாஹ், மறுமையில வந்து என்னால எந்த வேதனையும் அனுபவிக்க முடியாது, என்னைய மறுமை நாள்ல கஷ்டப்படுத்திடாத, எல்லா வேதனையும் உலகத்திலேயே கொடுத்துருன்னு சொன்னாரு. கடுமையான நோயால் பீடிக்கப்பட்டிருந்தார். சஹாபாக்களும் பெருமானாரும் அவரை நோய் நிலன் விசாரிக்க செல்கிறார்கள். என்ன இப்படி ஒரு நிலைமை, இப்படி ஒரு நோய், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களே என்று சொன்னபோது நான் இப்படி துஆ செய்தேன் என்று அந்த சஹாபி சொல்லும் போது பெருமானார் சொன்னார்களா, ஏன் இறைவன் மன்னிக்க கூடியவன், எல்லா வேதனைகளும் கஷ்டங்களும் இங்கு கொடு என்று சொன்னபோது இறைவன் மொத்தத்தையும் கொடுத்து விட்டான். நீங்கள் இப்படி அல்லவா துஆ செய்திருக்க வேண்டும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வ ஃபில் ஆখিরাத்தி ஹசனா. உலகத்திலேயும் நன்மையை கொடு யா அல்லாஹ், மறுமையிலேயே எனக்கு நன்மையை கொடு யா அல்லாஹ், வகினா அதாபன்னார், நரகத்தினுடைய வேதனையை விட்டு என்னை காப்பாற்றி விடு யா அல்லாஹ் என்று இப்படி துஆ செய்திருக்க வேண்டும் என்று பெருமானார் நடுநிலை தன்மையை சஹாபிகளுக்கு போதித்தார்கள் என்ற செய்திகளை நாம் ஹதீசுகளின் வாயிலாக பார்க்க முடிகிறது. பெருமானார் சொல்லிக் கொடுத்த விஷயம் ஹைருல் உமூரி அவ்சாத்துஹா, காரியங்களில் சிறந்தது என்ன தெரியுமா? நடுநிலைதான் சிறந்த காரியம். எல்லாத்துலயும் நீங்க நடுநிலையை தேர்ந்தெடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொன்னாங்க, அலைக்கும் பில் கஸ்த், எந்த செயலை செய்யறதா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நீங்கள் நடுநிலையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். ஃபைனல் கஸ்த அபுலஹு, நீங்கள் நடுநிலையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் போது நீங்கள் லட்சியத்தை அடைந்து விடுவீர்கள் என்று சொன்னார்கள் சஹாபிய பெருமான் ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா. அப்போ நம்ம எல்லா காரியங்களையும் நடுநிலையை பேணும் போது கண்டிப்பாக நாம் இலக்கை அடைந்து விடலாம், லட்சியங்களை அடைந்து விடலாம் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை ரசூலுல்லாஹ் மஸ்ஜிது நபவிக்கு தொழுக போறாங்க. அங்க பார்த்தா ரெண்டு தூணுக்கு நடுவுல கயிறு தொங்கிக்கிட்டு இருக்கு. ரெண்டு தூணுக்கு நடுவுல கயிறு தொங்கிக்கிட்டு இருக்கு. பெருமானார் மா ஹாதல் ஹப்லு, இது என்ன கயிறு தொங்கிக்கிட்டு இருக்குது, இது என்ன கயிறு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஹாதல் ஹப்லு லி ஸைனப், இது ஸைனப் ரலியல்லாஹு கட்டி வச்சிருக்கிறாங்க. ஏன் ஸைனப் கயிறு கட்டி வச்சிருக்கிறாங்க பள்ளிவாசல்ல? பெருமானார் அடுத்து கேட்டாங்க. உடனே சஹாபாக்கள் சொன்னாங்க, ஸைனப் ரலியல்லாஹு தொழுதுகிட்டே இருப்பாங்க, ஒரு கட்டத்துல சடைவாயிருவாங்க, உங்களை அவங்களால நின்னுகிட்டு தொழுக முடியாது. உடனே என்ன செய்வாங்க, இந்த கயிறை புடிச்சுக்கிட்டு இப்படியே நின்று தொழுது வணங்குவாங்க. அதற்காக வேண்டி இந்த கயிறை கட்டி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னப்போ பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? லா ஹல்லூஹு, முதல்ல இந்த கைத்தை அவுத்து போடுங்க, முதல்ல இந்த கைத்தை அவுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் சொன்னார்கள், லயுஸல்லி அஹதுக்கும் நஷாத்தஹு, நல்ல சுறுசுறுப்பு இருக்கும்போது தொழுவுங்க, ரொம்ப உங்களை வருத்திக்கிட்டு யாரும் தொழுக வேண்டாம். ஃபைதா ஃபத்தர ஃபல்யக்உத், உங்களால முடியல, நின்று தொழுக முடியல, சோர்வா இருக்குது, இது நஃபில் தொழுக, சோர்வா இருக்குதுன்னு சொன்னா உட்கார்ந்துகிட்டு தொழுவுங்க. ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வணக்க வழிபாடுகளிலும் பெருமானார் நடுநிலையை கையாள சொல்லி இருக்கிறார்கள். ரொம்ப ஓவராகவும் போயிட வேண்டாம், ஆக தொழுகாமல் இருக்க வேண்டாம், அந்த தொழுகைகளில் நீங்கள் நடுநிலையை பேணிக் கொள்ளுங்கள்னு சொன்னாங்க பெருமானார். இன்னும் சில பேர்லாம் இருக்கிறாங்க, பள்ளிக்கு பார்த்தோம்னு சொன்னா திடீர்னு பார்த்தா சுன்னத்துல இருந்து நஃபில்ல இருந்து மொத ஆளா வந்து கடைசியா போவாங்க. இரண்டு நாள் ஆக்டிவிட்டியை பார்த்தா இவர் போல தக்வாதாரி உலகத்தில் இல்லை, இவர் போல இறைநேசர் இல்லை என்று நினைக்கும் அளவிற்கு இருப்பார்கள். ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தோம்னா தொப்பி இருக்காது, ஒண்ணு இருக்காது. தொழுக நேரத்துல பாங்கு நேரத்துல அங்கிட்டு இங்கிட்டு சுத்திட்டு கிடப்பாங்க. என்னப்பா தொழுவாங்க? இந்த ரெண்டு நாள் தொழுதேன், ரொம்ப ஓவரா தொழுதேன், இப்ப எனக்கு தொழுகிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லாம போச்சுன்னு சொல்லி அப்படியே போயிடுவாங்க. அப்போ திடீர்னு முத்தி போய் ரொம்ப தொழுகிறது, கடைசியில எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்னும் தொழுகாம போயிடுது. அதனாலதான் அப்து அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சொன்னாங்களா, யா அப்துல்லா லா தகுன் மிஸ்ல ஃபுலான், இந்த ஆளை போல நீ ஆயிராதன்னு சொன்னாங்களா. எந்த ஆளு? கான யகூமுல் லைல், நைட்டு ஃபுல்லா இரவு ஃபுல்லா நின்னு நஃபில் தொழுதுகிட்டே கிடப்பாரு. ஆனா ஃபதரக்க கியாமுல் லைல், கடைசியில ஃபஜ்ர் தொழுகிறதுக்கு வரமாட்டார். நைட்டு ஃபுல்லா தஹஜ்ஜுல இருந்து எல்லா நஃபிலையும் தொழுது விட்டு ஃபர்ல விட்டுட்டு படுத்து கிடப்பாரு பாரு. அவரை போல நீ ஆயிராதன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லா காரியங்களிலும் நடுநிலை என்பது தேவை. ஃபசத்திது வ காரிபு வ அப்ஷிரு, நீங்கள் காரியங்களில் நடுநிலையாக நடந்து கொள்ளுங்கள், உங்களால் இயன்றதை செய்யுங்கள், உங்கள் சக்திக்கு மீறி நீங்கள் செய்து விடாதீர்கள். நீங்கள் அப்படி செய்யும் போது நற்செய்தியை பெறுவீர்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு தடவை உமர் ரலியல்லாஹுவினுடைய ஆட்சி காலம், அந்த காலத்துல சுலைமான்னு சொல்லி ஒரு சஹாபி, அவரு ஒரு கடை தெருவினுடைய மேற்பார்வையாளராக இருந்தார். அவர் என்ன செஞ்சாரு, அன்னைக்கு ஃபஜ்ர் தொழுதுட்டு பார்க்கிறாங்க உமர் ரலியல்லாஹு, அந்த சுலைமான் ரலியல்லாஹுவை காணோம். நேரா அவருடைய வீட்டுக்கே போயிட்டாங்க. அவங்க அம்மாட்ட போய் கேக்குறாங்க, ஐன சுலைமான் லம் அர சுலைமான் ஃபிஸ்ஸுபுஹ், சுலைமான் எங்க போனாரு, நான் ஃபஜ்ர் தொழுகையில பார்த்தேன் ஆளையே காணாமேன்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு கேக்குறாங்க. உடனே அந்த அம்மா சொன்னாங்களா, சுலைமான் இருக்கிறாரு, நைட்டு ஃபுல்லா நின்று நஃபில் தொழுதுகிட்டே கிடந்தாரு, காலையில அந்த களைப்புல தூங்கிட்டாருன்னு சொன்னாங்களா அவங்களுடைய உம்மா. அப்போ உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, லஅன் அஷ்ஹத ஸலாத்த சுப்ஹி ஃபில் ஜமாஅத்தி அஹப்பு இலைய மின் அகூம லைலத்தன், நைட்டு ஃபுல்லா இரவு ஃபுல்லா நின்று தொழுததை விட காலையில அந்த சுபுஹ் தொழுகை ஃபஜ்ர் தொழுகைக்கு அந்த ரெண்டு ரக்காத்து வந்து தொழுகிறது தான் எனக்கு விரிய விருப்பமானது, அதுதான் விருப்பமான செயல். அப்ப நைட்டு ஃபுல்லா நின்று தொழுத நஃபிலுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நோன்பினுடைய காலகட்டத்திலும் கூட நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்ல நோன்பு வச்சு நைட்டு பார்த்தோம்னு சொன்னா அந்த இந்த நபில் தொழுகையை தொழுகிறதுக்காக வேண்டி மூணு மணிக்கும் ரெண்டு மணிக்கெல்லாம் முழிச்சு தொழக்கூடியவர்கள் அந்த தராவீஹ்ங்கிற சுன்னத்தான தொழுகையை நிறைவேற்றாமல் போய்விடுவார்கள். அவங்க பார்த்தோம்னு சொன்னா லொஹர் இருக்காது, ஃபஜ்ர் இருக்காது, இஷா இருக்காது, அசர் இருக்காது, எல்லாம் போயிட்டு கடைசியில அந்த நபிலான தொழுகைகளுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை தருவார்கள். இது போன்ற செயல்களை சஹாபாக்களும் வெறுத்துள்ளார்கள், பெருமானாரும் வெறுத்துள்ளார்கள் என்பதை நாம் ஹதீசுகளின் மூலம் பார்க்க முடிகிறது. பெருமானார் ஒரு தடவை சொன்னார்களா, ஃபைன்னஹு லை யதுகுலல் ஜன்னத அஹதன் அமலஹு. உங்களை யாருமே நான் நல்ல தொழுது இருக்கிறேன், நான் நல்ல தொழுகையாளி, நான் நல்ல நோம்பாளி அப்படிங்கிறத வச்செல்லாம் உங்களுடைய அமல்களை கொண்டு நீங்கள் சொர்க்கத்தில் நுழைய முடியாதுன்னு சொன்னாங்க. உடனே சஹாபாக்கள், நீங்களும் தான் தொழுதுகிட்டு இருக்கிறீங்க, நீங்களும் தான் வணங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்களும் உங்களுடைய அமலை கொண்டு சொர்க்கம் போக முடியாதான்னு கேட்டாங்களா ரசூலுல்லாவை. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, வலா அன, நானா இருந்தாலும் என்னுடைய அமலை கொண்டு மட்டும் நான் சொர்க்கத்தில் நுழைந்து கொள்ள முடியாது. இல்லா யதகம்மனி அல்லாஹு பிரஹ்மத்தின், அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு தன்னுடைய கிருபையை கொண்டு என்னை பொதிந்து கொண்டாலும் என்னை சூழ்ந்து கொண்டால்தான் நானாக இருந்தாலும் சொர்க்கத்திற்கு போக முடியும் என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்களா, வஅலமு அன்ன அஹப்பல் அமாலி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான அமல் என்ன தெரியுமா? அதுவமுஹா வயின் கல்ல, நிரந்தரமா செய்யணும், அது கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க ஒரு அமலை செய்றீங்கன்னு சொன்னா அதை உங்களால கண்டினியூவா செய்ய முடியும், நிரந்தரமா செய்ய முடியும்னு சொன்னா அந்த அமலை நீங்கள் செய்ய வேண்டும். இடையிலேயே நிறுத்துறதாக இருந்தால் அது எந்த புண்ணியமும் கிடையாது. குறைவான அமலாக இருந்தாலும் நிரந்தரமாக செய்யும் போதுதான் அதில் பலன் இருக்கிறது என்ற நடுநிலை தன்மையை பெருமானார் சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதை நாம் ஹதீஸ்களின் வாயிலாக பார்க்க முடிகிறது. ஹஸரத் அபூ ஜுஹைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததுக்கு பின்னாடி மூணு விஷயத்தை செஞ்சாங்க. ஒண்ணு, பள்ளிவாசல்ல முத முதல்ல கட்டினாங்க. முதல்ல பெருமானார் செஞ்ச வேலை பள்ளிவாசல். மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்த உடனேயே பெருமானார் இஸ்லாமியர்களினுடைய ஆட்சிகள் நிலைக்க வேண்டும் என்றால் பள்ளிகள் நிறுவப்பட வேண்டும் என்று முதலில் பள்ளிவாசலை நிறுவினார்கள். இரண்டாவதாக இங்கிருந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போயிருக்கிறாங்க. அங்க உள்ள மக்களுக்கும் இங்க உள்ள மக்களுக்கும் மத்தியில சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி வைத்தார்கள். மூன்றாவதாக அவுஸ் ஹஸ்ரஜ்னு சொல்லி ரெண்டு கோத்திரத்தார்கள் இருந்தார்களாம். ரெண்டு பேருக்கும் எப்ப பார்த்தாலும் சண்டை. அவுஸ் கூட்டத்தினுடைய தெருவுல ஹஸ்ரத் கூட்டத்தார்கள் கூட்டத்தார்கள் இருந்தா இவங்க சண்டை. இவங்க தெருவுக்கு அவங்க போக முடியாது, அவங்க ஏரியால இவங்க வர முடியாது. ரெண்டு பேரையும் சேர்த்து வைத்தார்கள். மூன்று வேலைகளை செய்தார்கள். அதுல பெருமானார் செஞ்ச முக்கியமான வேலை சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி வைத்தார்கள். அந்த அடிப்படையில சல்மான் பாரிசி ரலியல்லாஹுவிற்கும் அபூதர்தா ரலியல்லாஹுக்கும் மத்தியில நல்ல சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி வச்சாங்க. ஒரு தடவை சல்மான் ரலியல்லாஹு அபூதர்தா ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு போறாங்க. போனா அவருடைய மனைவி அபூதர்தா ரலியல்லாஹுடைய மனைவி ஆக பழைய ஆடை, அழுக்கு பிடிச்ச ஆடையை போட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. உடனே சல்மான் ரலியல்லாஹு, என்னம்மா இப்படி ரொம்ப பழசான அழுக்கான ஆடையை போட்டு உட்கார்ந்து இருக்கிறியம்மா அப்படின்னு சொல்லி தன் நண்பரினுடைய மனைவி இடத்துல கேட்கிறார். உடனே அந்த அம்மா சொன்னாங்களா, அஹூக்க அபூதர்தா லைஸ லஹு ஹாஜத்துன் ஃபி துன்யா, உங்க ஃப்ரெண்டு அபூதர்தாவுக்கு இந்த உலக தேவையே இல்லாம இருக்கு, எப்ப பார்த்தாலும் மறுமையினுடைய தேவையிலேயே இருக்கிறார். அப்படின்னா உலக சந்தோஷத்தை எதையும் அனுபவிக்க மாட்டாரு, இல்லற இன்பத்திலும் கூட அவர் ஈடுபடுவதில்லை என்பதை செய்கணையாக சொல்லி கொடுத்தார்களாம் அவர்களினுடைய மனைவி. நேரா பார்த்தா அபூதர்தா எல்லாம் வீட்டுக்கு வராங்க. இப்போ விருந்தாளி நண்பர் வந்திருக்கிறாருன்னு சமைச்சு சாப்பாடு வைக்கிறாங்க. இவர் சாப்பிட போறாரு, அபூதர்தாவையும் சாப்பிட சொல்றாங்க. இல்ல நான் சாப்பிடல, நான் நோம்புன்னு சொன்னாராம். அபூதர்தா நீ சாப்பிட்டாதான் நானும் சாப்பிடுவேன், நீ சாப்பிடு, நோம்ப முறின்னு சொன்னாங்களாம். நோம்ப முறிச்சாரு, அவரும் சாப்பிடுறாரு, இவங்களும் சாப்பிடுறாங்க. சரின்னு நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிருக்கிறாங்க, தங்கி இருக்கிறாங்க. நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எந்திரிச்சு போய் அபூதர்தா நைட்டு தொழுதுகிட்டு இருக்கிறாரு. உடனே என்ன செஞ்சாங்களா, சல்மான் ரலியல்லாஹு போய் படுத்து தூங்கு, தொழுகாத போப்பா அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா திரும்ப அபூதர்தா ரலியல்லாஹு சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துல தொழுக ஆரம்பிச்சுட்டார் நைட்டு. திரும்ப சல்மான் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, போய் தூங்குன்ட்டு தூங்கு, தொழக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மூணாவது தடவை இங்கே சல்மான் ரலியல்லாஹு எழுப்பி விடுறாங்க, இப்பதான் தஹஜ்ஜத்தினுடைய நேரம் வருது, இப்ப போய் தொழுது அப்படின்னு சொல்லி தொழ வச்சாங்களாம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறது. மனைவியோடு இருக்க சொல்கிறார்கள். இந்த நிகழ்வெல்லாம் நடந்ததுக்கு பின்னாடி அபூதர்தா ரலியல்லாஹு நேரா ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொன்னாங்களா, சல்மான் என் வீட்டுக்கு வந்தாரு, என்னை தொழக்கூட விட மாட்டாரு, நோன்பு வச்சிருந்தேன் சாப்பிட சொல்றாரு, இப்படி எல்லாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி சல்மான் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சொன்னாங்களா, யார்கிட்ட, அபூதர்தா ரலியல்லாஹு சொன்னாங்களா, என்னுடைய நண்பனா இருக்கிற உன்கிட்ட சில விஷயங்களை சொல்ற கேட்டுக்கோப்பா. இன்னலி ரப்பிக்க அலைக்க ஹக்கு, உன்னுடைய ரப்புக்கும் நீ செய்ய வேண்டிய கடமை இருக்குது. வலி நஃப்ஸிக்க அலைக்க ஹக்குன், உன் உடம்புக்கு செய்ய வேண்டிய சில கடமையும் உனக்கு இருக்குது. வலி அஹ்லிக்க அலைக்க ஹக்கா, உன் குடும்பத்துக்குன்னு செய்ய வேண்டிய கடமையும் இருக்குது. ஃபஅத்தி குல்லி தி ஹக்கின் ஹக்கா, ஆகவே யார் யாருக்கு எப்படி நடந்துக்கணுமோ எல்லாத்தையும் நீ செய்யணும். நீ எப்ப பார்த்தாலும் தொழுகையில மட்டும் ஈடுபடுற, நோன்புல மட்டும் ஈடுபடுற, ஒரு ரப்பினுடைய ஹக்கில மட்டும் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிற, மத்த எல்லாத்தையும் முற்றியப்பான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நேரா அபூ தர்தா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு. இந்த மாதிரி சல்மான் ரலியல்லாஹு வீட்டுக்கு வந்தவர் நோன்பு வைக்க விட மாட்டாரு, தொழுக விட மாட்டாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு போனாருன்னு சொன்னப்ப பெருமானார் சொன்னார்களா, சதக்க சுலைமான், சுலைமான் ரலியல்லாஹு உண்மையைத்தான் பேசியிருக்கிறாருன்னு சொன்னாங்களா. இல்லற வாழ்வும் வேண்டும், இறைவனுடைய வணக்கமும் வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நடுத்தரமான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். வெறும் இறை வணக்க வழிபாடு மாத்திரம் இங்கே வாழ்வாதாரம் அல்ல, நீங்கள் இல்லற வாழ்க்கையிலும் ஈடுபட வேண்டும், பொது வாழ்க்கையிலும் ஈடுபட வேண்டும், உங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்ய வேண்டும். எல்லா காரியங்களிலும் நீங்கள் ஆக உள்ள போயிடாம நடுநிலையை பேண வேண்டும், துறவரத்தில் மாத்திரம் போய்விடக் கூடாது என்ற நன்னெறிகளை சொல்லிக் கொடுத்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஒரு தடவை ஜாபிர் இப்னு சம்ரா ரலியல்லாஹு சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட நான் பல தடவை தொழுதிருக்கிறேன். தொழுக ஆக லென்த்தாவும் இருக்காது, ஆக ஷார்ட்டாவும் இருக்காது, ரொம்ப நீட்டவும் மாட்டாங்க, ரொம்ப குறைக்கவும் மாட்டாங்க. பெருமானாரினுடைய தொழுகை முறை என்பது நடுத்தரம் வாய்ந்ததாக இருந்தது என்பதாக சொல்கிறார்கள் ஹஸரத் ஜாபிர் இப்னு சம்ரா ரலியல்லாஹு. ஹஸரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு எப்பயுமே தொழுது முடிச்சுட்டா வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஃபஜ்ருக்கு பின்னாடி பயான் பண்ணுவாங்களாம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஃபஜ்ருக்கு பின்னாடி பயான் பண்ணுவாங்களாம். அப்ப சில சஹாபாக்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு வராங்க, உங்களுடைய பயான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மசூதே, ஆனா ஒரு விஷயம், டெய்லியும் பண்ணா என்ன, தினமும் பயான் பண்ணுங்க, நாங்க கேட்கிறோம், அது என்ன வியாழக்கிழமை வியாழக்கிழமை மட்டும் பண்றீங்களேன்னு சொல்லி அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அங்க இருந்த சில பேர் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. சொன்ன உடனே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? மா யம்னஅனி அன் உஹத்திஸக்கும் இல்லா கராஹியத்த அன் உமைல்லக்கும். எனக்கு பயான் பண்றதை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்ல, ஆனா பெருமானாரினுடைய பண்பு எப்படி இருந்தது தெரியுமா? கானயத்த ஹவ்வலனா பில் மௌஇலத்தி பில் ஐயாமி கராஹியத்த சாமத்தி அலைனா. எங்களுக்கு சடைவை ஏற்படுத்தாத அளவிற்கு சந்தர்ப்ப சூழல்களை அனுசரித்து பெருமானார் எங்களுக்கு பயான் செஞ்சுவாங்க. இதுதான் பெருமானாரினுடைய நடுநிலையான பண்பா இருந்துச்சு. அதைத்தான் உங்களுக்கு நான் செய்யறேன்னு சொன்னாங்களா. டெய்லியும் பயான் பண்ணி, ஒரு பயான் என்பது தேவைதான், நல்லுபதேசம் என்பது தேவைதான், சரியத்து சொல்கிறது. அதுவும் அடுத்தவர்களினுடைய சடைவை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடாது என்பதை சரியத்து மார்க்கம் சொல்லித் தருகிறது. நல்லுபதேசம் என்பது நல்லறம் தான். சொல்பவர் சொல்லக்கூடிய சொல்லாற்றல்களை கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமல் ஆக்கக்கூடிய பண்பாடு, அதை தினமும் சடைவை ஏற்படுத்தக்கூடிய ரீதியில் செய்யும் போது ஏற்பட்டுவிடும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஆகவே பயானாக இருந்தாலும் தொழுகையாக இருந்தாலும் எல்லா வணக்கங்களிலும் எல்லா ஒழுக்கங்களிலும் இங்கே ஷரியத்து சொல்லித் தரக்கூடிய விஷயம் நடுத்தரம் என்ற ஒரு வர்க்கம். நடுத்துற நடுத்தரத்தை கையாள வேண்டும் என்று சொல்லித் தருகிறது. பெருமானார் சொன்னார்கள், அஸ்ஸம்து அல் ஹசன் வத்தஅத்துது வத்தஅத்தது வல் இக்திசாது ஜுஸ்உம் மின் அர்பஅத்தி வ இஷ்ரீன மின் ஜுஸ்உின் நுபுவா. பெருமானார் சொன்னார்கள், நன்னடத்தை, நிதானம், நடுநிலை போக்கு இவைகளெல்லாம் நபித்துவத்தினுடைய இருபத்தி நான்கு பங்குகளில் ஒன்று என்று சொன்னார்கள். காரியங்களில் நடுநிலைகளை பேணுவது என்பது நபித்துவ பண்பு என்று பெருமானார் இங்கே அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தடவை அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹோட இருக்கிறாங்க. அந்த நேரத்துல பெருமானார் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, மரத்து பிக்க வாந்த தக்ரவு வாந்த வாந்த தஹ்ஃபது மின் சௌதி. நான் ஒரு நாள் உன்னை கடந்து போனேன், நீங்க தொழுதுகிட்டு இருந்தீங்க, ரொம்ப சவுண்டு கம்மியா இருந்துச்சு தொழுகையில, என்ன ஆச்சுன்னு கேட்டாங்களாம். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, என் குரல் என் ரப்புக்கு கேட்டா போதும்னு சொல்லி ரொம்ப மெதுவா ஓதுறேன்னு சொன்னாங்களாம். பெருமானார் சொன்னாங்களா, இருஃபான் கலியில கொஞ்சம் சவுண்டா ஓதிக்கோங்களேன்னு சொன்னாங்களாம். அடுத்து உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, மரத்து பிக்க யா உமர் வஅன்த தக்ரவு வஅன்த தர்ஃபஉ சௌத்தக். உன்னை ஒரு நாள் இப்படி கடந்து போனேன், நீ பார்த்தா ரொம்ப போட்டு ஓதிக்கிட்டு இருந்தியப்பான்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு சொல்லும் போது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, என் சப்தத்தை வச்சு எல்லாம் இரு தூங்கிட்டு இருக்கிறாங்களா எந்திரிச்சிடணும்னு தான் ரொம்ப சவுண்டா ஓதுனேன், சைத்தானு விரண்டு ஓடுவான்ல அதனால ரொம்ப சத்தமா ஓதுனேன்னு சொன்னாங்களா. பெருமானார் சொன்னார்கள், இஹ்ஃபது கலீலன், கொஞ்சம் சத்தத்தை கம்மி பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு இடத்திலே சப்தத்தை கூட்டச் சொன்ன பெருமானார் உமர் ரலியல்லாஹு இடத்திலே சப்தத்தை குறைக்க சொன்னார்கள். நடுநிலையை கையாள வேண்டும் என்ற விஷயங்களை பெருமானார் சஹாபாக்களுக்கு அழகாக எடுத்துரைத்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. செலவுகளிலும் இஸ்லாமிய மார்க்கம் நடுநிலையை பேணச் சொல்லுகிறது. இறைவன் சொல்லுகிறான், வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு. செலவு முஃமின்கள் செலவு செஞ்சா ரொம்ப அப்படியே அள்ளி வீசிடக்கூடாது, இஸ்ராப்பான செலவு வீண்வரையமும் செஞ்சிடக்கூடாது, கையை இறுக்கியும் பிடிச்சிடக்கூடாதுங்கிற ஒரு செய்தியை அல்லாஹ் முஃமின்களுடைய பண்பு என்பதாக திருமறையில் பதிவு செய்கிறார். அடுத்ததாக நட்புகளிலும் கூட நாம் நடுநிலையை பேண வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ஹபீப ஹபீபக்க ஹவுனம்மா, உங்களினுடைய நண்பரோடு நீங்கள் நடுநிலையோடு நட்பாக இருந்து கொள்ளுங்கள். அசாயக்கூன பகிலக்க யோமம்மா, என்னைக்காச்சும் உங்களுடைய ஃப்ரெண்டு தான் உங்களுக்கு எதிரி. வபுகில் பகிலக்க யௌமம்மா, உங்களுடைய எதிரியோடு நீங்கள் நடுநிலையோடு சண்டையை வச்சுக்கோங்க, எதிர்ப்பை வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள். அசாயக்கூன ஹபீபக்க யௌமம்மா, என்னைக்காச்சும் எதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு. அப்போ நட்புகளிலும் கூட நடுநிலையை பேண வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு சொல்வார்கள், லா யகூனு ஹுப்பக்க கல்ஃபா புகுதுக்க தல்ஃபா, உங்களினுடைய நட்பு என்பது அளவு கடந்தும் போக வேண்டாம், உங்களினுடைய கோபம் என்பது அடுத்தவர்களை நாசமாக்கவும் செய்ய வேண்டாம் என்பதை அழகாக சொல்லிக் கொடுத்தார்கள். எல்லா காரியங்களிலும் இஸ்லாமிய மார்க்கம் நடுநிலையை பேண சொல்லுகிறது. இந்த உம்மத்தையும் இறைவன் நடுநிலையான சமூகம் என்று அறிமுகப்படுத்துகிறான். நம்முடைய எல்லா காரியங்களையும் நடுநிலையை பேணக்கூடிய நபித்துவ பண்பை நம்முடைய வாழ்வியலில் கொண்டு வரக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவர்கள் சுன்னத் தொழுதலும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.